ச்சே, வேறு லெவலுங்க. ஸ்கூட்டரை வச்சு கொஞ்ச நேரம் அந்த ஸ்ப்ரிங்கை மாட்ட ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அந்த ஸ்ப்ரிங் வந்து மாட்ட மாட்டேங்குது. திரும்ப அது பக்கத்தில் ஒரு ஆணி அடித்து ஒரு ஷூ லேஸை வச்சு எவ்வளோ அழகாக அந்த ஸ்ப்ரிங்கை எவ்வளோ ஈஸியாக மாட்டி விட்றா பாருங்களாம். வேறு லெவலில். எனக்கு இந்த வீடியோ பார்த்தோன்னா இந்த இதை எனக்கு என்ன சொல்லன்னே தெரில. சரி, ஒருத்தர் ஒரு ஆத்திர அர்ஜென்ட்டுக்கு வேணால் இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த சிங்கில் வந்து அந்த சில்லு ஒன்று உண்டு சென்டரில், தண்ணி போகக்கூடியது, அது இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு வாட்டர் can மூடியை வெட்டி அவ்வளோ அழகாக போட்டிருக்காரு. ஆனால் இதை வந்து ஆத்திர அர்ஜென்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சூப்பர் ஐடியா தான், வேறு லெவல். உண்மையிலே இந்த ஐடியா வந்து ஒர்த்தான ஐடியாங்க, உருப்படியான ஐடியா. பைக் டூ வீலரில் உள்ள செயினில் உள்ள எல்லாத்தையும் தனித்தனியாக கழட்டி எவ்வளோ அழகாக ஒரு போல்ட்டு கழட்டக்கூடியதை கண்டுபிடிச்சிட்டா பாருங்களாம். ச்சே, வேறு லெவலுங்க. பாருங்களாம், அந்த மரத்தை அவன் வெட்டி திரும்ப அதில் ஒரு கப் மாதிரி ஒன்று செட் பண்ணுறான். செட் பண்ணி அதுக்குள்ளே கொஞ்சம் மண்ணள்ளி போடுறான். மண்ணள்ளி போட்ட பிறகு திரும்பியும் பாருங்கள், அது ஒரு மரமாட்டு மாறுது. வேறு லெவலில். ச்சே, வேறு லெவலுங்க. பாருங்களாம், அந்த மரத்தை அவன் வெட்டி திரும்ப அதில் ஒரு கப் மாதிரி ஒன்று செட் பண்ணுறான். செட் பண்ணி அதுக்குள்ளே கொஞ்சம் மண்ணள்ளி போடுறான். மண்ணள்ளி போட்ட பிறகு திரும்பியும் பாருங்கள், அது ஒரு மரமாட்டு மாறுது. வேறு லெவலில். இது என்ன ஐடியாவாக இருக்குது? கிழிஞ்ச ஷூவுக்கு ஒட்டு போடுறான். அட கிறுக்கு பயலே, இதுக்கு ஒரு ஷூவை தச்சாலே முடிஞ்ச. இதுக்கு போட்டு எதுக்கு அந்த வார மாட்டணும், எதுக்கு கேவலப்படணும்? ஆனாலும் அது பார்க்கறதுக்கு ஒரு நல்ல மாடல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது தேவை. இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு நிமிஷம் நானே கண் கலங்கிட்டேன். ஏன்னா மனுஷனுக்கு ஈரம் இல்லைங்கிறாங்க. ஆனால் இந்த காலத்தில் ஒரு சில மனுஷங்களுக்கும் ஈரம் இருக்கு மக்களே. அப்படி ஈரம் இருக்க போய் தான் இந்த மாதிரி மனுஷங்களாம் இந்த மாதிரி கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா கை கால் விளங்காதவங்க, ஹேண்டிகேப்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் டூ வீலர் ஓட்டணும்னு ரொம்ப ஆசை, ஒரு ஆசை இருக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கு த்ரீ வீல் அந்த மாதிரி ஃபோர் வீலர் வண்டி தான் ஓட்டுற மாதிரிலாம் வண்டி இறக்கிருக்காங்க. ஹேண்டிகேப்புக்குன்னே தனியாக வண்டி ஓட்டுற மாதிரிலாம் இறக்கிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் டூ வீலரும் நம்மளும் ஓட்டணும்னு ஒரு ஆசை எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். ஆனால் பாருங்களாம், இவர் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பில் டூ வீலர் ஓட்டலாம். சூப்பரில், வேறு லெவலில் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த மனுஷனுக்கு ஒரு லைக் போடுங்க மக்களே, வேறு லெவலில் கண்டுபிடிச்சிருக்காரு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன்ட்ட வீட்டில் சுவிட்ச் போர்டு பக்கத்தில் மொபைல் சார்ஜர் போட்டால் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டுமே இல்லடான்னேன். அவன் என்னடான்னு வந்து பார்த்து பண்ண மேஜிக்கை பாருங்களாம், வேறு லெவலில். ஒரு வாட்டர் can எடுத்து அவன் பண்ண மேஜிக்கை பாருங்களாம், சூப்பரில் சூப்பராக ஸ்டாண்ட் ரெடி பண்ணிட்டான். பார்க்கறதுக்கு மாடலாக இருக்குது. வீட்டில் பைப்பு மூடி ஒன்று உடஞ்சி போச்சு. அதை என் ஃப்ரெண்டுகிட்ட நான் வந்து கழட்டி தாடா, அது வந்து உள்ளே ஸ்டக் ஆகி போயிருக்குன்னேன். அவன் வந்து பண்ண மேஜிக்கை நீங்களே பாருங்களாம். ஒரு நூல் எடுத்தான். நூல் எதுக்கு எடுக்கிறான்னேன். கொஞ்ச நேரம் சும்மா இருந்தான். கொஞ்ச நேரத்தில் நடந்த மேஜிக்கை பாருங்களாம். அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு கழட்டினதை அவன் ஈஸியாக கழட்டிட்டான். இதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமான்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இந்த அவன் பண்ணுறது நீங்களே பாருங்களாம். தேவையில்லாமல் ஒரு பிளேடை உள்ளே வச்சு அதை சுற்றி செலட்டாப் சுற்றுறான். அதாவது அதுக்கு ஒரு உரம் தேவைப்பட்டுனா நீ மார்க்கெட்டில் எவ்வளோ கிடைக்குது சீப் அண்ட் ரேட்டில், நீ அதை வாங்கி மாட்டலாம். இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தான்.
நல்லா இருக்கிற ப்ரெஸ்ஸை ஏன்டா முதல்ல நாசமாக்குறான்னு நான் நினச்சேன். ஆனால் இவனை கடைசியில் பண்ண சம்பவத்தை பார்த்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாயிட்டு மக்களே. எவ்வளோ பெரிய விஷயத்த ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டான். அதாவது அந்த ப்ரெஸ்ஸை வெட்டி அதை லைட்டாக தீயில வாட்டி அந்த உடஞ்சிருக்க டோரில் உள்ள சாவியை எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணி எடுக்கலாம் பாருங்களாம். வேறு லெவலில் சூப்பர் ஐடியா மக்களே, யூஸ்ஃபுல்லான விஷயம்தான். இந்த ஜப்பான்காரனு மூளையே மூளை தான் மக்கள். இங்கே பாருங்களாம், சோலார் சிஸ்டத்தில் இயங்குறது மாதிரி ஒரு ரோபோட்டை கண்டுபிடிச்சிருக்கானுங்க. அதுவும் விவசாயம் பண்ணுற மாடு மாதிரி அழகா இருக்குல்ல, வேற லெவல். நம்மளாம் இங்கே வெறும் மாடை கண்டுபிடிக்கிறோம், ஆனால் ரோபோட் மாடே கண்டுபிடிச்சாச்சு. அரடே, இங்கே பாருங்களாம், இந்த மனுஷன் வெங்காயத்தை வெட்டுற ட்ரிக்கே சூப்பரில், வேற லெவலு. சுற்றி எல்லா இடமும் வெட்டிக்கிட்டு திரும்ப குறுக்க வச்சு வெட்டும்போது எவ்வளோ அழகாக பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த மாதிரி அதாவது மனுஷன் வாழ்க்கைக்கு என்னது முக்கியமோ அதை இப்போந்தான் இந்த சோசியல் மீடியாவில் கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இந்த பைக்கால் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது மக்களே. இந்த வீடியோ நீங்களே பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு மனுஷன் வந்து, அதுவும் ஒரு மெக்கானிக் தான். அந்த மெக்கானிக் வந்து அந்த ஃப்ரண்ட் கியரை போடும்போது இந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டாண்டு எடுக்கிறது மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு. அதாவது இதில் அவருக்கு உழைப்பை நிறைய போட்டிருக்காரு. அதாவது இந்த மாதிரிலாம் அவர் கண்டுபிடிக்கணும்னு அவருக்கு அவசியமும் கிடையாது. ஆனால் அவர் வந்து இந்த சமுதாயத்து மேலே ஒரு நல்ல அக்கறை இருக்கிறதுனால இந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காரு. இது வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று தான். ஏன்னா அந்த பைக்கால் நிறையா உயிர்கள் போயிருக்கு. ஸ்டாண்ட் எடுக்காமல் எவ்வளோ தூரம் கவனம் குறைவால் இந்த ஏற்ற இறக்கத்தில் இறங்கும் போதெல்லாம் ஸ்டாண்டு தட்டுப்பட்டு கீழே விழுந்து நிறைய உயிர் பலி போயிருக்கு. இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு நடைமுறைக்கு வந்தால் ரொம்ப நல்லது. சூப்பர் ஐடியா தான் இதெல்லாம்.
அடேங்கப்பா, பெரிய திறமசாலியாக தான் இருப்பான் பொழுது. ஒரு ஓட்ட செருப்பை வச்சு பெரிய வேலையை பண்ணி முடிச்சிட்டான். அதாவது ஒரு மொபைலுக்கு வந்து ஸ்டாண்ட் ரெடி பண்ணது. அதாவது நம்ம சார்ஜர் போட்டால் அந்த மொபைலை தொங்க விட்டா கீழே விழுந்துடும், அதானே? அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறா பாருங்களா. ஒரு ஓட்ட செருப்பு வச்சு எவ்வளோ வேலையை சிம்பிளாக முடிச்சிட்டான் பாருங்களாம்.
இதை பார்க்கும்போது எனக்கு என்ன கன்றாயோன்னு தான் இருந்து. ஆனால் எதுவுமே ஒரு ஃபன்னு தானே. காப்பி குடிக்கிறதுக்கு அந்த சின்ன பிள்ளை சிலையில தண்ணி ஊற்றுனா அது காப்பி எந்த அடி வருது பாருங்க மக்களே, வேற லெவல். நான் பார்த்ததுலேயே பிடிச்ச வீடியோ அந்த ஒரு வீடியோவாக தான் இருக்கும் பொழுது. இங்கே பாருங்கள், ஒரு பாட்டில் மூடியை ட்ரில் பண்ணுறானா, எதுக்கு ட்ரில் பண்ணுறான்னு தெரியாமல் முதல்ல முழிச்சிட்டு இருந்தேன். அப்போ தான் தெரியுது இதில் உள்ள மேஜிக்கே. சூப்பர் இன்ஃபர்மேஷன் தான். இந்த மாதிரி ட்ரில் பண்ணி நம்ம பல்பை மாட்டிட்டு திரும்ப அந்த கண்ணாடி பாட்டில் அதில் மூடும்போது மழை பெய்தாலும் அதில் உள்ள தண்ணி படாது, எர்த் சாக்கம் ஆகாது.
ஒரு வாட்டர் can நம்ம எங்கேயும் கொண்டு போனோம்னா நம்ம ஏதாவது பைக்கில் வச்சு கொண்டு போவோம், அதானே? ஆனால் இவரை பாருங்களேன், ஒரு கயிறை வச்சு இவர் பண்ணுற மேஜிக்கை. இந்த மாதிரிலாம் கொண்டு போனால் ஊர் மக்கள் அவ்வளோ நம்மளை தான் பாப்பா உங்களுக்கு.
குளிக்கிறதுக்கு ஒரு ஹீட்டருன்றக்காட்டி இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? வேறு லெவல் பண்ணுறா மக்களே. ஒரு கேனை ஒரு செவுத்துல மாட்டி வச்சு கீழே கொஞ்சம் கூட தீயை பற்ற வச்சுட்டா ஹீட்டர் ரெடி தான். வேறு லெவல். எப்படி தான்டா யோசிக்கிறீங்க நீங்களே இதில் மாதிரிலாம்.
ஒரு தர்பூசணியை வச்சு நூலை வச்சு எவ்வளோ அழகாக வெட்டி எடுக்கிறதா பாருங்களாம். சூப்பரில். நம்மலாம் தர்பூசணி கிடைச்சா சாப்பிடுவோம். ஆனால் இவர் தர்பூசணி கிடைச்சா டிசைன் டிசைனாக வெட்டி இந்த மாதிரி அழகாக பார்க்குறதா இவருக்கு வேலையே பொழுது. நல்லா இருக்குது, சூப்பர் ட்ரிக்காக இருக்குது இதெல்லாம்.
மக்களே இங்கே பாருங்க, நம்ம ஷூக்கு வந்து ஷூலேஸ் போட்டு கட்டி பார்த்துருக்கோம். இந்த மாதிரி போல்ட்டு போட்டு கட்டி பார்த்ததே இல்லை மக்களே. அடேங்கப்பா, நீ பெரிய திறமைசாலி தான்டா. ஆனால் இதெல்லாம் என்னடா மாடல், இப்படிலாம் ஒரு மாடல் இருக்குதா, இதுக்கு ஷூலேஸே வச்சு கட்டிட்டு போயிடலாமே. ஆனால் ஒரு கட்டத்தை பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஆனால்
பைக்கு கீயை எடுத்து அந்த பைக்கு கீழே உள்ள அந்த மேல் உரையை அடித்து உடச்சி அதுக்கு புது பவுச்சு எவ்வளோ அழகாக மாட்டலாம் பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி விதவிதமாக மாட்டலாம் போலுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு ப்ரெஷ்ஷை எடுத்து அந்த ப்ரெஷ்ஷை அவர் தீயில வாட்டி அதை என்ன செய்கிறாரு, ஒரு ஸ்பாஞ்சை அது கூட சேர்த்து அட்டாச் பண்ணுறாரு. அட்டாச் பண்ணி ஒரு டப்பா எடுத்து க்ளீன் பண்ணி முதல் காட்டுறாரு. இந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணலான்னு. சரிதான். ஆனால் ப்ரெஷ் ஒரு 15 ரூபா வரும். ஸ்பாஞ்சு எப்படியும் அவர் பார்த்தாலும் 10 ரூபாவது வரும். சரி, 25 ரூபா ஆச்சு. 25 ரூபா கொடுத்தா மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ்ஸு வாங்கிட்டே நம்ம போயிடலாமே, எதுக்கு வேஸ்ட் ஆக்கணும் அந்த ப்ரெஸ் எல்லாம்.
டியூப்லெஸ் டயரு, நம்ம அதை பைக்குள்ள டயரு டியூப்லெஸ் டயரில் வந்து அந்த திரியை உள்ளே ஏற்றுனா உள்ளே என்னென்ன இருக்குன்னு தெரியாதுல்ல. அங்கே பாருங்கள், உள்ளே வந்து ஒரு சொட்டை மாதிரி அதே ஃபார்ம் ஆகி அந்த ஏரை வெளியே விடாமல் எவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டு பாருங்க மக்களே. சூப்பரில் இது.
ஒரு சாதா பைக்கு டயரை நம்ம கலத்தி மாற்றுனாலே எவ்வளோ வேலையாகும் மக்களே. அதுவும் வேலையாகிறது கூட பிரச்சனை கிடையாது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவர் பண்ணுறதை பாருங்க, ஒரு லாரி டயரை வெறும் இந்த சட்டையை நம்ம கலத்தி மாற்றுறது மாற்றி மாற்றி முடிச்சிட்டாரு மக்களே. வேற லெவலில். அதுக்குன்னு கையில் ஒரு தனியாக எக்யூப்மெண்ட்ஸே வச்சிருக்காரு. சூப்பர் மக்களே, ஃபன் பண்ணிட்டாரு மக்களே. அங்கே பாருங்க, அந்த பெரிய லோடு வண்டியில் அந்த பெரிய வட்டை இறக்கணும்னா எப்படியும் அது குறைஞ்சது ஒரு 10-20 பேராவது வேணும். ஆனால் அவ்வளோ பெரிய லோடே அவர் எவ்வளோ ட்ரிக்காக யோசித்து அந்த சங்கிலியை வச்சு அதை ரோல் பண்ணி கொண்டு வராரு பாருங்களாம். அந்த வண்டியிலே அதை மெதுவாக கீழே இறக்குறதுக்குன்னு ஒரு சிஸ்டமே கண்டுபிடிச்சிருக்காங்க மக்களே. இப்படிலாம் கண்டுபிடிச்சா நமக்கு ஆள் செலவு கூலிலாம் ரொம்ப மிச்சமாகும். சூப்பர் கண்டுபிடிப்பில்.
அடடா மக்களே, இது என்ன ஆச்சரியமாக இருக்குது. ஒரு உடஞ்ச காரு, அந்த உடஞ்ச காரில் அந்த துருவு எல்லாமே எடுக்கிறதுக்காண்டி ஒரு சின்ன ஸ்ப்ரே அடிக்கிறான். அந்த ஸ்ப்ரேயை அடித்த அடுத்த செகண்டே அவ்வளோ துருவமே அதுலேருந்து ரிமூவ் ஆயிட்டு, ரிமூவ் ஆன அடுத்த செகண்ட் அதில் ஒரு பேஸ்ட் மாதிரி ஒன்று அப்ளை பண்ணோன்னா பாருங்கள் மக்களே, இந்த பிளாஸ்டிக்கில் உள்ள அந்த வடுவே மறைஞ்சிட்டு மக்களே. பார்க்கறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி பேஸ்ட்லாம் எங்கேருந்து தான் கண்டே பிடிக்கிறாங்கன்னு தெரியல மக்களே. சூப்பர் ட்ரிக்கில் இதெல்லாம்.
ஒரு வீட்டில், பழைய வீட்டில் வந்து ஒரு டைனிங் ஹால் எடுக்கிறதுக்காண்டி கிச்சன் ரூம் பக்கத்தில் இருக்கிற ரூமை வாசலாட்டம் ஆக்கணும்னு சொன்னாங்க. அந்த வாசலில் வந்து ஒரு ஆர்ச் எங்களுக்கு வேணும்னு கேட்டாங்க. அதில் நாங்கள் காலத்தை போய் ஒரு ஹெல்ப்பரை கூட்டிட்டு போய் அதை அவ்வளோத்தையும் உடச்சி எடுத்து அந்த கிச்சன் ரூம் வாசலில் ஒரு ஆர்ச் எடுக்கிற மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நான் தான் அவர் உடைக்க உடைக்க அதை அவ்வளோத்தையும் அள்ளி போட்டுட்டு இருந்தேன். எப்படி தூக்கிட்டு போகிற மாதிரில. அடுத்து கிச்சன் ரூம் ஆர்ச்சு எப்படி பாருங்கள், சூப்பராகா. இதான் நம்ம ஸ்டைல். எப்படி?
இது என்னப்பா கொடுமை! ஒரு பெட்ரோல் வாங்கினா ஒரு வாட்டர் கேனில் நம்ம எப்படிலாம ஊற்றிடலாம். இது ஒரு கேனில் நம்ம அதுக்குன்னு மெனக்கெட்டு ஓட்டை போட்டு அப்படி தான் ஊற்றணுமா? எங்கள் தமிழ்நாட்டு பசங்களை பற்றி உனக்கு தெரியாது பாய். இன்னும் என்ன பாய், நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே பாய், இது என்ன பாய் டேலண்ட்?
இங்கே பாருங்களாம், அந்த ஒரு ரெண்டு ஹேண்ட் லீவரை வச்சு அவர் பண்ணுற வேலையை பாருங்கள். டயரை எவ்வளோ அழகாக ஃபிட் பண்ணுறாரு பாருங்களேன், சூப்பரில். டியூப்லெஸ் டயர் இல்லாமல் மற்றபடி இந்த டயருக்கும் இப்படிலாம் ஃபிட் பண்ணலாம் போலுக்கு.
இந்த மாதிரி கூட பண்ண முடியுமா மக்களே? இங்கே பாருங்க, மனுஷன் தெறிக்க விட்டுறாருன்னு மக்களே சொல்லணும். ஏன்னா ஒரு மரக்கட்டையை துண்டா அறுத்து அதை ஒரு ஸ்டீல் டப்பாக்குள்ளே நிற்கிறது மாதிரி அந்த சைஸுக்கு அதை அறுத்து அந்த ஸ்டீல் டப்பாவை சுற்றி கொஞ்சம் தணலை வச்சு தீயை வச்சு அந்த ஸ்டீல் டப்பாக்குள்ள கூட அந்த மரக்கட்டை எரியிற அளவுக்கு வெப்பத்தைப்படுத்தி தண்ணி ஊற்றி அதை எவ்வளோ அழகாக எரிக்கிறாரு பாருங்களேன். சூப்பர் ட்ரிக்கில்.
ஆகா, ஒருத்தர் பண்ணுற சம்பவத்தை பாருங்க மக்களே. பைக்கு திருட்டு போகாமல் இருக்கிறதுக்காண்டி அந்த ஆக்சிலேட்டர் கேபிளில் ஒரு வளையத்தை அந்த கைப்பிடி ஆக்சிலேட்டர் வர இடத்துல மாட்டி ஒரு பூட்டு போடுறாரு. அது பூட்டு போட்டோடனே திருட்டு தடுத்துடலானியா? அது எப்படி மக்களே? பைக்கை அப்படியே அழகா தூக்கிட்டு போயிட்டாம்னா, ஒருவேளை அப்படி உருட்டிகிட்டே போயிட்டாம்னா என்ன யூஸ்? எனக்கே ஒன்றும் புரியல மக்களே.
மக்களே, இங்கே பாருங்க மக்களே, இந்த மனுஷன் பண்ணுறத. ஒரு பேட்டரி ட்ரையான காரை எவ்வளோ அழகாக ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு ரெண்டு ஸ்பேனரை வச்சு அவர் காட்டுற வித்தையை பாருங்களேன். இன்னொரு ஸ்பேனரை வந்து அந்த காரில் கொடுத்து எவ்வளோ அழகாக ஸ்டார்ட் பண்ணுறாரு பாருங்க. சூப்பர்ல இது.
ஆஹா, இந்த ட்ரிக் நல்லா இருக்க மக்களே. இந்த ட்ரிக்கை பாருங்க. பபிள் கம் நம்ம துணியில இதெல்லாம் ஒட்டிக்கிட்டோம்னா அதை ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஐஸ் கட்டி வச்சு அதுக்கு மேலே ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணால் போதும், வந்துடும்.
அப்பப்பப்பப்பா, ஒரு கயிறை வச்சு அவர் பண்ணுற வித்தை இருக்காங்க பாருங்க மக்களே. அந்த கயிறில் அவர் பண்ணுற மேஜிக்கை. மேஜிக்னா ஒன்றும் இல்லை, ஒரு கயிறு அத்துனா அந்த கயிறை நம்ம வந்து சொட்டை போடுவோம் அதானே. ஆனால் இவர் போடுற சொட்டையில் வந்து பாருங்க, அந்த கயிறு அவரே செய்யாது மக்களே. இதுவும் மாதிரி நம்மளுக்கும் அந்த வீட்டில் ஏதாவது கயிறு அத்துனா ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.
அடடே மக்களே, இங்கே பாருங்க, அந்த வண்டி சைலன்சர் பைப்பில் அவன் ஒரு சின்ன ஸ்க்ரூ மாதிரி ஏதோ ஒன்று தூக்கி மாட்டுறான். மாட்டினோடனே அந்த வண்டியோட சவுண்டே வேறு லெவலில் மாறுது மக்களே. நீங்களே பாருங்கள்.
சே, வேற லெவலில் சூப்பராக இருந்த மக்களே. இந்த மனுஷனை பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக அந்த கயிறை கட்டுறாருன்னு. ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நம்மளும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடங்களில் கட்டணும்னா இந்த மாதிரி ஐடியா படி நம்ம கட்டிடலாம் மக்களே. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ஐயையோ, இங்கே பாருங்க மக்களே, நம்ம லோடு வண்டியில் எவ்வளோ பெரிய லோடு கொண்டு போனாலும் அதை டைட் பண்ணதுக்குன்னே ஒரு தனி எக்யூப்மெண்ட்ஸே இவ்வளோ கொண்டு வந்திருக்காங்க வண்டியிலேயே. இந்த மாதிரிலாம் நம்ம இடத்துல ஃபிட் பண்ணது மாதிரினா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை டைட் பண்ணுறது மாதிரிலாம் எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கான்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? இந்த மாதிரிலாம் இருந்தால் ரோட்டில் எந்த ஒரு ஆக்சிடென்ட்டுமே நடக்காது போலக்க. சூப்பர் எக்யூப்மெண்ட்ஸ் தான், சூப்பர் கண்டுபிடிப்பு தான் மக்களே இதெல்லாம்.
என்னடா எவனை பார்த்தாலும் கையில் வித்த வச்சிருக்கேன் கையில் வித்த வச்சிருக்கேங்கிறல. இங்கே பாருங்கடா, கையில் வித்த வச்சிருக்க மனுஷனை. ஒரு சீட்டுக்கட்டில் அவர் பண்ணுற மேஜிக்கை பாருங்களாம். அந்த சீட்டுக்கட்டை வச்சு அதை மடக்கி அப்படியே அதை எப்படி சுழத்தி எடுக்கிறாரு பாருங்க. அந்த சீட்டுக்கட்டை தன்னால் அப்படி சுழந்துருது மக்களே. நம்ம கையில் வித்த காட்டுறேன் வித்த காட்டுறேன்னு சொன்னாங்கண்ணா, அது இவரே மாதிரி காட்டணும் காட்டினா சூப்பரில். மக்களே இங்கே பாருங்க, இந்த மனுஷன் பண்ணுற மாயாஜாலத்தை. அந்த தீக்குச்சி என்னென்ன வேலை பண்ணுறது பாருங்களாம். அந்த தீக்குச்சியை கொளுத்தி அவர் முதல்ல ஒரு மண்ணுக்குள்ளே புதைக்கிறாரு. புதைச்சிட்டு எடுத்து அடுத்த செகண்டே தீக்குச்சி எப்படி பற்றிட்டு எரியுது பாருங்களாம். அடுத்து அதே மாதிரி ஒரு தண்ணிக்குள்ளே முக்கிறாரு கொஞ்ச நேரத்துக்கு. முக்கி அடுத்த செகண்டே அது எப்படி பற்றிட்டு எரியுது பாருங்களாம். மாயாஜால தீக்குச்சியாக இருக்குது மக்களே. சூப்பரில், பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது மக்களே. நேற்று என்னாச்சுன்னா, நேற்று ஒரு பெரிய சம்பவமே ஆகிப்போச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு வேலைக்கு போயிட்டு வரும்போது நான் வர வழியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு ஊரில் இங்கே பாருங்கள், ஒரு பெரிய மரம் முறிஞ்சு விழுந்து கிடக்கு மக்களே. நல்ல நேரத்துக்கு நான் பைக்கில் வந்ததுனால தப்பிச்சேன். இதே இது ஒரு பஸ்ஸோ ஒரு லாரியோ வந்திருந்தா என்ன ஆயிருக்குன்னு நினச்சி பாருங்களாம். அவ்வளோ காற்று இங்கே, அவ்வளோ மழை, எப்படி முறிஞ்சிருக்கு பாருங்களேன். ஒரு கொப்பு நடு ரோட்டை அடைச்சிட்டு இருக்கு மக்களே.
எல்லாரும் கோடு போட்டால் நான் ரோடே போட்டு காணிக்கிறேன் பாவ. ஆனால் அதெல்லாம் வெறும் பேச்சு சொல்லுதான். ஆனால் இங்கே இந்த மனுஷனை பாருங்க, பெண்ணை வச்சு இவர் என்ன மாயத்தை காணிக்கிறாருன்னு எனக்கே ஒரு நிமிஷத்தில் ஷாக்காகி போச்சு. என்னன்னா அந்த பெண்ணை வச்சு ஃபர்ஸ்ட் நான் இவர் ஏதோ பெரிய படம் தான் வரைய போறேன்னு பார்த்தா பெரிய மேஜிக்கே நிகழ்த்தாருங்க. அங்கே பாருங்களேன், நீங்கள் ஒரு நிமிஷம் அந்த வீடியோ முதல்ல பாருங்க மக்களே. அந்த கோணல் மானல வந்த அந்த கோடு சடனாக அது எப்படி மாறுது பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல பார்க்கறதுக்கு, ஏதோ ஒரு பெரிய வளையம் மாதிரி, ஒரு மினுங்கிற வளையம் மாதிரியே மாற்று மக்களே. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது இந்த வீடியோவில். அந்த வீடியோ
ஒரு தர்பூசணி கிடச்சுனா நம்ம என்ன மக்களை செய்வோம்? நம்ம கையில் கிடச்சுனா நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. தர்பூசணி கிடச்சுனா என்னடா செய்வோம், உனக்கு இப்போ என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்க போகிறீங்க. அதெல்லாம் சொல்லலாம் புரியுது. ஆனால் இந்த நபரை பாருங்கள், அவர் கையில் கிடச்சிருக்க தர்பூசணியை வச்சு ஒரு கலையே நிகழ்த்திருக்காரு மக்களே. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு டாக் வெட்டி எடுக்கிறாருன்னு. அது தர்பூசணிலேயே அதுக்கேற்ற மாதிரி வளைவு நெளிவாட்டு ஒரு டிராகன் அப்படிலாம் வெட்டி எவ்வளோ சூப்பராக எடுக்கிறாரு பாருங்களாம். இதெல்லாம் ஒரு டேலண்ட் தான் மக்களே. இவர் வேற யாரும் கிடையாது, நம்ம இந்தியாவை சேர்ந்த நபர் தான்.
சைனாவில் போய் இந்த மாதிரி ஒரு திறமையை அங்கே உள்ள ஆட்களுக்கு காட்டுறாரு. அப்போ இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு பெருமை தானே? சூப்பர் திறமைல பாருங்கள்.
இந்த மனுஷன் பண்ணுற சம்பவத்தை பாருங்க மக்களே. நம்ம அந்த காய்கறி பழங்கள்லாம் பறிச்சுட்டு வரணும்னா காட்டில் போய் நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது பை இல்லைன்னா ஆட்கள் தான் கூட்டிட்டு போவோம். ஆனால் இவர் பண்ணுற பாருங்க, ஒரு மரத்தை அதுக்குன்னே அறுத்து என்ன சம்பவம் பண்ணுறாங்க பாருங்களேன். ரெண்டு மூணு குச்சி வச்சு அடுக்கி சைடில் ஒரு இதுக்குன்னே ஒரு வீல் ஒன்று ரெடி பண்ணி அதிலே ஒரு தள்ளு வண்டி ரெடி பண்ணிட்டார் மக்களே. பாருங்க எவ்வளோ அழகாக எவ்வளோ சுலபமாக ஒரு பழங்கள்லாம் ஏற்றிட்டு போகிறாருன்னு.
ஐயையோ, இங்கே பாருங்க மக்களே, ஒரு பெரிய குண்டை நல்லா வெப்பத்தில் நல்லா சூடாக்கி அதை ஒரு ஐஸ் கட்டி மேலே வைக்கிறாங்க. அது எவ்வளோ ஹீட்டாக இருந்ததுன்னா அந்த ஐஸ் கட்டியை தொலைச்சிட்டு போகுதுங்க பாருங்க மக்களே. அப்போ அது எவ்வளோ ஹீட்டாக இருக்குன்னு நினச்சி பாருங்களேன்.
சூப்பருங்க. இங்கே பாருங்க இந்த மனுஷன் பண்ணுறத. அதாவது அந்த கை மிஷினை வந்து ரெண்டு சைடும் ரெண்டு பலகை வச்சு அதுக்கு மேலே அந்த மிஷினை வச்சு அதுக்கு மேலே ஒரு பலகையை போட்டு மூடி சூப்பராக ஒரு மரம் கூடிய மிஷின் மாதிரி ரெடி பண்ணுறாங்க.
மக்களே இங்கே பாருங்க மக்களே, வீடு கட்டுறதே ஒரு கனவு. ஆனால் அந்த வீடு கட்டுறது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கலை. அதாவது கொத்தனார் வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த வீடு கட்டுறதே ஒரு கலை தான். ஆனால் அந்த வீடை ஒரு கலை நயத்தோடய கட்டுறதே இந்த மாதிரி சின்ன சின்ன வீடு ஃபஸ்ட் நம்ம கட்டி ஒரு ட்ரைலர் பார்க்கறது தான். பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக சின்ன சின்ன காலம்லாம் போட்டு சின்ன சின்ன பில்லர்லாம் ரெடி பண்ணி எவ்வளோ அழகாக அந்த பில்டிங் எழுப்பலாம் பாருங்களேன். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு மக்களே. அதுவும் டபுள் ஃப்ளோரு. ச்சே, வேற லெவல் மக்களே. இந்த மாதிரிலாம் எனக்கே பார்க்கறதுக்கு எப்பவும் பிடிக்கும் எனக்கு. இந்த மாதிரிலாம் இங்கே யாராவது சின்ன சின்ன வீடு சின்ன சின்ன செங்கல்லாம் இருந்தா அது பார்க்கறதுக்கே ஒரு தனி ரசனை தான் மக்களே. சூப்பர் கலை, சூப்பர் ஆர்டிஸ்ட் மக்களே.
மக்களே இங்கே பாருங்க, மனுஷன் தெறிக்க விட்டாருன்னு தான் மக்களே சொல்லணும். அங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு. ரொம்ப சர்வசாதாரணம் பண்ணி முடிச்சார் மக்களே. அது என்ன பண்ணுறான்னு பாருங்களேன். ஒரு கம்பியை எடுத்து அழகாக ரெண்டு சைடு வெட்டி அதில் ஒரு சங்கிலி செயினை ஃபிட் பண்ணி அந்த சங்கிலி செயினை ஒரு பைப்பை கலத்துறது மாதிரி ரெடி பண்ணுறாரு மக்களே. ஏன்னா நீங்களே பாருங்கள். ஆனால் இதெல்லாம் ஒரு சூப்பர் கண்டுபிடிப்பு தான் மக்களே. ஏன்னா நம்ம வீடுகளில் வந்து பழைய பைப்பு, இப்போ எப்படி சொல்ல, இது வந்து நம்ம யாருனாலும் யூஸ் பண்ணலாம், லேடிஸ் யாருனாலுமே யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு அத்தை அர்ஜென்ட்டுக்குனாலுமே மற்ற எக்யூப்மெண்ட்ஸோடையும் இது கொஞ்சம் க்ரிப்பாக பிடிக்கும், அந்த பைப்பையும் கலத்தும் மக்களே. இப்போ சொல்ல போனால் ஒரு தோட்டத்து வேலைக்கு நம்ம போகிறோம்னாலுமே அங்கே பைப்பு மோட்டர்லாம் நம்ம கலத்தணும்னா இந்த மாதிரி ஒரு முறையில் கூட டக்குன்னு நம்ம ஈஸியாக கலத்தி எடுத்துடலாம் மக்களே. சூப்பரான கண்டுபிடிப்பு தான் இது.
இந்த ஏஐ வந்தால் தான் வந்தது மக்களே. இங்கே பாருங்க, ஒருத்தன் பைக்கில் குட்டியான தூக்கிட்டு போகிறானா. இதெல்லாம் நம்பது மாதிரியா இருக்குது. ஏஐ வந்தாலும் ஒரு அளவு வேண்டாமா? அடடே மக்கள் இங்கே பாருங்க, ஒரு ரோபோட் போய் தென்னை மரம் ஏறுது. ஆனால் அது உண்மை கிடையாது, இது ஏஐ வீடியோ. ஆனால் இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பாக இருந்தால் நல்லா தான் மக்களே இருக்கும். மனுஷங்க வெட்டுறதுக்கு பதிலாக ரோபோட் வெட்டா தான் நல்லது தானே.
மக்களே, இந்த வீடியோ பாருங்கள். இதில் ஒருத்தர் கண்ணாடி பாட்டிலில் கலர் கலர் தண்ணி அடைச்சி அதை படிக்கட்டில் உருட்டி உடைக்கிறார் ஒரு பாட்டிலாக. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது மக்களே. இதை கொஞ்ச நேரம் பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? நம்ம யூஸ் பண்ணுற இந்த கண்ணாடி கிளாஸை உடச்சி மாவாக்குனா எந்த மாதிரி மாறுன்னு நீங்களே பாருங்கள் மக்களே. ஒரு நபர் அதை உடச்சி நல்லா போட்டு திரிக்கிறாரு. திரிச்ச உடனே அது ஒரு நுர மாதிரி ஒரு பசை மாதிரி ஆகிட்டு பாருங்க மக்களே. பார்க்கறதுக்கே லிக்விட் மாதிரி இருக்குல்ல, நம்பவே முடியல. ஒரு நிமிஷம் இந்த வீடியோ நல்லா பாருங்கள். ஒரு ஃபயர் சர்வீஸில் நம்ம சேரணும்னா சும்மா சாதா காரியம் கிடையாது மக்களே. எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? சும்மா சாதா விஷயம்லாம் கிடையாது ஃபயர் சர்வீஸில் சேரதெல்லாம். இந்த மனுஷனை பாருங்க மக்களே, பார்க்கறதுக்கு அது ரெயின் கோட்டு மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே ஜூஸ் ஏதோ அடைச்சி வச்சிருக்கான் மக்களே பார்க்கறதுக்கு. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம பைக்கில் போகும்போது நம்ம தேவைக்கு எப்படினாலும் தண்ணி குடிச்சிடலாம் போலக்க. Super idea.
ஐயையோ, மனுஷனை பாருங்க. அவன் அவன் பேப்பரில் படம் வரைஞ்சி பார்த்துருக்கேன், செங்கல்ல சிலை செஞ்சு பார்த்துருக்கேன். பேப்பர்லேயே ஒருத்தன் சிலை செஞ்சிருக்கான் பாருங்க மக்களே. Super artist.
இங்கே பாருங்களேன், இவருக்கு வயசு அப்படி என்னதான் வயசாச்சுன்னு இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணுறாரு. அந்த சின்ன மினி சைக்கிளில் எவ்வளோ அழகாக ஒரு ஸ்டெடியாட்டு நின்று பண்ணுறாருன்னு இதை ஒரு இளம் ஸ்டேஜ் பையன் கூட பண்ண முடியாது, ஆனால் அவர் பண்ணுறாரு மக்களே. Super talent. வயசே ஆகலைன்னு சொல்லலாம். இவரை பார்த்தாலே வயசு ஆகலைன்னே சொல்லலாம் மக்களே. Super talent. எவ்வளோ டெடிக்கேஷன் பண்ணியிருப்பார் இவர், அதுக்காண்டி எவ்வளோ உழைச்சிருப்பார். சூப்பர் திறமை மக்களே. இதெல்லாம் ரொம்ப பாராட்டுடைய விஷயம்.
அட பாவி, செடி நடுறதுக்கு நம்ம என்னெல்லாமோ பிளான் பண்ணி வைப்போம். ஆனால் இவன் பண்ணுறதை பாருங்க மக்களே. அந்த லேடி போட்டுருக்க காலுள்ள ஹீல்ஸை வச்சு செடி நடுறான் மக்களே. பெரிய திறமைசாலியாக இருப்பான்.
பையனை பாருங்களாம், அந்த மிஷினில் கொண்டு தலையை வைக்கிறான். தலையை வச்ச அடுத்த செகண்டே நடக்கிறத பாருங்க. அவன் தலை முடியல முடி அவ்வளோத்தையும் எடுத்துட்டு. Super machine. இந்த மனுஷனை பாருங்களேன், சிமெண்ட்டை வச்சு எவ்வளோ அழகாக அந்த தரவோடு சைடில் போட்டு ஒரு குழவை வைக்கிறாருன்னு. இது வந்து நம்ம வச்சோம்னா மழை தண்ணி பெய்யும் போது அந்த சைடு கார்னரில் தண்ணி போகாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த குழவை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தரவோடு ஒரு பிடிமானமாட்டம் இருக்கும். சூப்பராக பண்ணி முடிச்சிட்டார வேலையை. சூப்பர் கொத்தனாராக இருப்பார் போலுங்க. மக்கள் இங்கே பாருங்க, இவர் வச்சுக்கிற லைட்டெல்லாம் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு.
ஐயையோ, பார்க்கும்போதே நம்மளுக்கு இதை வாங்கணும்னு எவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்களேன். மிளகா, சிலிண்டரு, சே சூப்பர் மக்களே. இந்த மாதிரி லைட்டெலாம் நான் பார்த்ததே இல்லை. இந்த மாதிரி லைட்லாம் எங்கே கிடைக்கும்னு நமக்கு தெரில மக்களே. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி லைட் இருந்தால் நம்மலாம் வெளியே போனால் இதெல்லாம் பார்க்கும்போதே தனி யூனிக்காக இருக்கும். நம்மலாம் ஒரு இடத்துல நின்னாலே நம்ம தனியாக தெரியும். ச்சே, இந்த மாதிரி சைனாக்காரங்களுக்கெல்லாம் லைட்ரு எங்கே தான் கிடைக்குன்னே தெரில மக்களே. சூப்பர் கண்டுபிடிப்பு. இவனால மட்டும்தான் இந்த மாதிரிலாம் கண்டே பிடிக்க முடியுது லைட்டர்லாம். எப்படிரா உங்களால் மட்டும் முடியுது?
ஐயோ மக்களுங்க பாருங்க, அந்த மிஷின் வந்து நம்ம அந்த டின் ஜூஸ் இருக்குல்ல, அந்த ஜூஸ் குடிக்கக்கூடிய பாட்டில்லாம் சேகரித்து எவ்வளோ அழகாக அதை சப்பி ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அது தூசு தட்டுற மாதிரி தட்டி போடுறது பாருங்க மக்களே.
மக்களே, இது ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான். அந்த கார் கண்ணாடியில் பாருங்கள், ஒரு பாம்பு எப்படி மாட்டிகிட்டு இருக்குன்னு. இந்த மழை நேரங்களில் நம்ம பைக்கு, கார் இந்த மாதிரி மிரர்லாம் பாம்பு உள்ள இருக்கும். நம்ம கொஞ்சம் கவனமாக தான் எப்பவும் பைக்கு, கார் நடக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுத்து எடுக்கணும். அது பாருங்க
மக்கள், இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு மனுஷன் சிகரெட் குடிக்கிற மாதிரி ஒரு மிஷினை ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோவில் அது பார்க்கும்போது ஒரு ரியல் மனுஷன் குடித்தது மாதிரியே இருக்குது. அருமையான கண்டுபிடிப்பு தான். ஆனால் இதில் இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, மனுஷன் வந்து சிகரெட்டு குடித்தா சீக்கிரத்துலேயே நம்ம உடம்புல உள்ள அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் ரொம்ப ஸ்லோவாகவே ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். சீக்கிரம் பல பல நோய்கள் வரும் நம்மளுக்கு. அதை எடுத்து காட்டுறதுக்காண்டி இப்படி ஒரு இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அருமையான கண்டுபிடிப்பு மக்களே இது.
மக்கள், இந்த மனுஷன் பண்ணுற சம்பவத்தை பாருங்கள். எவ்வளோ அழகாக ஒரு ரெண்டு பைப் எடுத்து அந்த பைப்பை மடக்கி ரெண்டு சைடும் வெட்டி அதை ஒரு கிளிப்பாகவே பயன்படுத்தாரு பாருங்கள் மக்களே. அது பிறகு அதுலேருந்து ஒரு சின்ன துண்டை வெட்டி அந்த பைப்பில் அழகாக அதை கிளிப்பு போல் அழகாக மாட்டி விட்டுறாரு பாருங்கள். இதை சம்பவம்லாம் சூப்பர் மக்களே. இவர் பண்ணுற ஐடியாவே வேறு லெவலு. இந்த மாதிரி நம்மளும் நம்ம வீட்டில் எதுவும் பைப்பு இந்த மாதிரி லீக்கேஜ் ஆகிட்டு இருக்குன்னா நம்ம அடைக்கலாம் மக்களே இந்த மாதிரிலாம்.
மக்களே இங்கே பாருங்கள், சைனாவில் ஒரு விவசாயம் பண்ணுற நிலத்துல ஒரு ஓடை ஓடிட்டுருக்கு. அந்த ஓடைக்குள்ளே இருக்கிற அந்த செடியை எவ்வளோ அழகாக பெட்ஷீட் மடிக்கிறது மாதிரி மடித்து எடுக்கிறான் பாருங்களாம். ஐயையோ, இந்த கள்ள பைக்கை சிகரெட்டை எப்படி டெக்னாலஜியாக தயாரிக்கிறான்னு பாருங்கள் மக்களே. சிகரெட் குடிக்கிறதே தப்புடா, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி பயன்படுத்தலாம்ல. அடடே மக்களை, இந்த பாருங்கள், ஒரு பைக்கு ஹேண்ட்பேரில் ஒரு சின்ன ஓட்டை போட்டு அந்த ஆக்சிலேட்டர் வரும்ல, அதில் ஒரு சின்ன ட்ரில்லர் மிஷின் வச்சு ஒரு ஓட்டையை போட்டு அதில் ஒரு சின்ன பூட்டை தூக்கி போட்டுட்டு நடக்கக்கூடிய சம்பவத்தை நீங்களே பாருங்கள் மக்களே. யாராவது நம்ம பைக்கை திருடன்னு நினச்சா இந்த மாதிரி தான் லாக் ஆகிடும். இது ஒரு சூப்பர் அருமையான விஷயந்தான். இதை எல்லோரும் ஃபாலோ பண்ண நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் அசிங்கமாகவும் இருக்கும். அடடே மக்களை, இங்கே பாருங்கள், இந்த ஏஐ வந்ததும் வந்து ஒரு பெரிய ஷிப் வந்து ஒரு சின்ன போட்டை நசுக்கிறது மாதிரி ரொம்ப எடிட் பண்ணி வச்சுருக்கானுங்க. இவனுங்களெல்லாம் என்ன சொல்லுதுன்னே தெரில மக்களே. கற்பனை வேறு மாதிரிலாம் போகுது இவனுங்களுக்கு. அடடே மக்களை, இந்த வெங்காயத்தை இந்த மனுஷன் வெட்டுறதை பாருங்கள் மக்களே. வெட்டும் போதே பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அது அழகாக அப்படியே ஒரு ஃப்ளவர் மாடலில் எவ்வளோ அழகாக வெட்டி எடுக்கிறா பாருங்களாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையான காட்சியாக இருக்கும் மக்களே. இந்த மாதிரி நம்மளும் வெட்ட ட்ரை பண்ணணும்.